Hi viewers, welcome to Nandhini's Pantry. இது நம்மளோட travelogue series part four, day one travel. இது சண்டே டுவெண்ட்டி ஃபோர்த்து நாங்கள் வந்து கிளம்புற அன்னைக்கு எடுத்தது.
அம்மா, இன்னைக்கு நம்மளோட டே ஒன் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட் காமிங்க.
இன்னைக்கு தேப்லா.
ஓகே.
நிறைய வெந்தயக்கீரை.
வெந்தயக்கீரை டேப்லா ரெசிபி இப்போ தான் ரீசெண்டாக அம்மா போட்டா. அதே இதுதான். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். இதுக்கு ஊறுகாய் ப்ளஸ் ட்ராவல் பண்ண போகிறனால இது வந்து ரொம்ப சூடை தணிக்கிறது வந்து தை தஷி நிறைய அம்மா விட்டுருக்கா, அதுதான். ஸோ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம், ஆல்மோஸ்ட் கோயில் கிளம்பிட்டோம். ஒன் தேர்ட்டி வரையும் ஆக்சுவலாக என்ன டைம் அது? ஒன் தேர்ட்டி வரையும் யமகண்ட நேரம் இருந்தனால நாங்கள் வந்து கொஞ்சம் அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேமரா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னென்னா என்னோட அந்த ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. ஸோ நான் இந்த ஃபோனில் எடுக்கிறேன். நான் இதில் கொஞ்சம் கேமரா குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை பியர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு பேக் கேமரா.
நாங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே அம்மா வந்து இந்த ட்ராவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை பண்ணியிருந்தா ட்ராவலுக்காக. ஏன்னா அது தேப்லாக்கும் யூஸ் ஆகும், தர்ஷி மாமுக்கும் யூஸ் ஆகும். அது ரெண்டும் தான் நாங்கள் ட்ராவல் கொண்டு போயிருந்தோம், வேறு எதுவும் ஒத்துக்காதுன்ட்டு. ஸோ நாங்கள் வந்து காலையில் எந்த இது பண்ணிவிட்டு பேக் பண்ணிவிட்டு எல்லா பேக்கையும் செக் பண்ணி கிளம்பிட்டோம். விபூதி குங்குமம் இட்டுட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி குலதெய்வ ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லாமே ஆற்றுல வந்து செக் பண்ணணும்ல, ஸ்விட்ச் எல்லாம் ஆஃபாக இருக்கா, அப்புறம் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டோமா, மற்ற எல்லா ப்ளக்கும் ரிமூவ் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கீழே வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பிள்ளையார் இருக்கார். அவருக்கு வந்து ஒரு தேங்காய் உடச்சிட்டு வேண்டிக்கிட்டு பத்திரமா போயிட்டு வரணும், நல்லபடியாக எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துடணும், கோயிலுக்கு போய் நம்ம என்ன பர்பஸ்க்காக போனோமோ அது எல்லாமே நல்ல நிறைவேறணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆட்டோவில் ஏறி ஏறி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆட்டோவில் போகும்போதே போகிற வழியில் ஒரு குட்டி பிள்ளையார் இருக்கார், குபேர விநாயகர்னு. ஒரு சின்ன கோயில் தான். அங்கேயும் உட தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஜேர்னியை கண்டினியூ பண்ணோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோஸில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி டூர் போய் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக பண்ணி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் இது டூருங்கிறனால நான் ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டேன். எனக்கு வந்து ரொம்ப என்னென்னா ரொம்ப நாள் கழித்து வெளியே இப்படி ஒரு டூர் மாதிரி ஒரு நாலு நாள் நம்ம ஆற்றை விட்டு வெளியே போய் வேறு ஒரு உலகத்துக்கு நம்ம போகிறோங்கிறப்ப அது அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்னொரு கோயிலில் அப்பா தேங்காய் உடச்சிட்டாரு. நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். ரீச் சரியான வெயில், மழை வரும்னு நினச்சோம், பட் பட் ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் போனோம் அந்த காலையிலே நாங்கள் அந்த ஃப்ரெஷ்னஸ் போயிடுச்சு. ட்ரெயினில் ஏறினோடனே நம்ம தான் ஒரு லேயர் அழுக்க ஆன மாதிரி ஃபீல் ஆகும்.
இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. பிள்ளையார் முருகன் எல்லாம் இருந்தாங்க. அவங்களையும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் திருப்பி எடுத்து எந்த பிளாட்ஃபார்மோ அந்த பிளாட்ஃபார்முக்கு நாங்கள் வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பிளாட்ஃபார்ம் போனவுடனே எங்கள் முன்னாடி ஒரு ட்ரெயின் இருந்தது. பார்த்தா அந்த ட்ரெயின் நாங்கள் போக வேண்டியது தான். அது அங்கேருந்து தான் கிளம்புதுங்கிறனால ஆல்ரெடி ட்ரெயினை வந்து நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. நிறைய பேர் ஏறி இருந்தாங்க. நாங்கள் ஓகே நமக்கு நல்லது தான், ஏன்னா லக்கேஜ் இருந்தனால ஏறி இது பண்ணுறதுக்கு எப்படியும் டைம் ஆகும் அப்படிங்கிறனால ஏறி நாங்கள் உட்காந்துட்டோம். அஞ்சு மணி நேரம் ட்ராவல் தானே அப்படின்ட்டு நாங்கள் வந்து செகண்ட் சீட்டர் வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த சீட்டு பார்த்திங்கன்னா உட்கார்றதுக்கு கூட பெருசாக இல்லை. அவ்வளோ ஹாஃப் ஒரிஜினல் சீட்டில் பாதி அளவு தான் இருந்தது. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் ட்ரெயின் வந்து என்ன ஆச்சுன்னா லேட் ஆயிடுச்சு. ராத்திரி வந்து ஆக்சுவலாக எயிட் டுவெண்ட்டிக்கு வந்து ரீச் ஆக வேண்டியது, அதுவே நைன் நைனுக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் எங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ரூமுக்கு வந்து ரொம்ப லேட்டாக தான் இது வந்து, அதனால் ரொம்ப ராத்திரி எந்த கிளிப்புமே எடுக்க முடியல. ரீச் ஆனதுலேருந்து இங்கே ரூமுக்கு வர்றது மாதிரியும். இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் எந்திரிச்சோடனே சீக்கிரமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து பஸ்ஸுங்கிறனால நாங்கள் சீக்கிரமே எந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏர்லியர் வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன் எனக்கு மேக்கப்லாம் போட தெரியாது. ஆக்சுவலாக பேசிக்காக வந்து எனக்கு மேக்கப்னால் நான் வந்து டான்ஸு பரதநாட்டியம் வந்து நான் கற்றுன்ட்டு இருந்தேன். ஒரு அஞ்சு வருஷம் கற்றுன்ட்டு நான் நாலு கோயிலில் ஆடியிருக்கேன். அப்போ வந்து ஒரு மூணு கோயிலுக்கு வந்து மேக்கப் வந்து நாங்களாக தான் போடணுங்கிறனால அதில் வந்து பேசிக்காக தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் நான் ச அதை அந்த மேக்கப் போய் நம்ம எப்பவும் போட முடியாது இல்லையா? அதனால வந்து நான் மேக்கப்லாம் ஜென்ரலாக போடுறதில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேன்னா அந்த கோகுல் சாண்டல் பவுடரோட வாசனை சூப்பராக இருக்கும். அதை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வளையல் மாட்டி இந்த செயின் மாட்டுறதுக்குள்ளே எனக்கு அம்மாவுக்கு ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட்டு. அதுதான் நீங்கள் பார்த்து பார்த்துட்ருப்பீங்க. நானும் ஏதோ பேசிக்கிட்டே எங்கள் அம்மா கிட்டே வளையலை மாட்டிகிட்ருக்கேன். எப்போவுமே சீக்கிரமாக எழுந்திரிச்சு சீக்கிரமாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்புற நாங்கள் இந்த தடவை மட்டும் லேட் ஆயிடுச்சு. அதனால நானும் அம்மாவும் அவ்வளோ வேக வேகமாக நடந்து வந்தோம். மறக்கவே முடியாது. உண்மையிலே ரொம்ப வேகமாக ஓடுற அளவுக்கு நாங்கள் வந்து இது பண்ணோம். அப்புறம் பஸ்ஸை பிடிச்சிட்டோம். பிடிச்சி ஏறி உட்காந்ததுக்கப்புறம் தான் ஹப்பாடா நிம்மதியாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா ஒருத்தர் கைடு மாதிரி வந்து அவர் வந்து அந்த அந்த ஸ்தலத்தோட புராணத்தையும் சேர்த்து சொல்கிறனால நமக்கு வந்து அந்த நே அந்த சிட் அந்த நேரத்தில் அந்த நடந்த அந்த சுச்சுவேஷனுக்குள்ளே நம்ம போன மாதிரி இருந்தது. அவ்வளோ நல்லா சிறப்பாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து திங்களூர் தான் நாங்கள் வந்து போனோம். அந்த வீடியோவும் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு பார்ட்டில் நான் காமிக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஐடி கார்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. நாங்கள் தொலைஞ்சு போகாமல் இருக்க எல்லாருக்கும் ஒரே ஐடி கார்ட்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொன்னேன்ல, அவர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு.
நல்லா சூப்பராக எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா சொன்னார். உண்மையிலே கவர்மெண்ட்டோட இந்த இனிஷியேட்டிவ் வந்து பாராட்டத்தக்கது. இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஹைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. உங்களை அடுத்த பார்ட்டில் சந்திக்கிறேன் நான்.